வணக்கம் மகளே, welcome to keeripulla channel. 10 லட்சம் எடுக்கும் என்ற soundariya எடுக்க முடியாமல் வீட்டுக்குள் திணறிய soundariya. என்ன ப்ரோ ஒன்றுமே புரியல அப்படின்னா இதை பற்றின வீடியோ தான், இதை ஃபுல்லாக பார்க்க போகிறோம். அப்படி என்ன ஆச்சு, எவிக்ட் ஆயிட்டாங்களா, உள்ளே போகலையா அப்படின்னா உள்ளே போகலை. ஆனால் எப்படிங்கிறத அந்த வீடியோ சொல்ல போகிறேன். என்னையா வரிசையாக எவிக்டட் எவிக்டட்னு புரிய என்னையா அவனுக்கு பிரச்சனை அப்படின்னா ஒவ்வொரு வீடியோல நான் தெளிவாக விளக்கத்தை கொடுத்துருக்கேன், அது என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் கம்ப்ளீட் பண்ணிடுறேன். ஓகேவா? ஸோ என்ன நடந்துச்சுன்னா இன்னைக்கு அதுக்கு முன்னாடி muthukumaran ஃபேன்ஸ் நான் வழக்கமாக சொல்லியிருக்கேன், எல்லா டைமும் சொல்லணும், put your likes and put your comments only muthukumaran. லைக்கை தெரிக்க விடுங்க. 1K like target அடிச்சு நறுக்கணும். நம்ம தான், நம்ம மட்டும்தான் அப்படிங்கிறதான். ஸோ கமெண்ட்ல முத்துக்குமரனோட மிஸ்டு கால் நம்பர் போடுறேன், அப்படி இல்லைன்னா நீங்கள் போடுங்க, பின்னாடி அதை வந்து பின் பண்ணி விடுறேன். ஸோ அதனால் ரெடியாக இருந்துக்கோங்க. இன்னும் 3 நாள் தான் முடிஞ்சிச்சு, அவ்வளோதான், வந்துச்சு பக்கத்தில் வந்துட்டு. ஸோ நம்ம தான் கொஞ்சம் லீடிங்கில் இருக்கோம். So muthukumaran fans occupy comment section. Okay, so என்ன நடக்குது பார்த்தீங்கன்னா இன்னைக்கு 10 லட்சம் வந்து வச்சுருக்காங்க. ஸோ soundariya வந்து ட்ரை பண்ண சொல்லி சௌந்தர்யாவும் ஓகே எப்படி, ஏன்னா நான் சொன்னேன் என்ன பண்ண சொன்னேன், சௌந்தர்யாவும் விஷாலும் ரொம்ப டேஞ்சர் ஜோனு. ஏன்னா போய் எடுக்கிறேன்னா அவங்க 2 பேர் தான் பெண்டிங். ஏன்னா pavitra எடுத்துட்டாங்க, ஸோ அனுப்ப முடியாது. அப்போ போய் அட்டம் பண்ணி தான் ஆகணும். அதனால soundariya போய் அட்டம் பண்ணியிருக்காங்க. பொட்டியை தூக்க முடியாத காரணத்தினால பொட்டியை போட்டுட்டு கேட்டுக்குள்ளே நுழைஞ்சிட்டாங்க. ஸோ அதனால அவங்களும் எவிக்டட் இல்லை. நான் சொன்ன மாதிரி இப்போ புரியுதா, போன வழியா எதுக்கு போட்டிருக்கேன்னு நல்லா புரியுதா? ஸோ இதில் விஷால் வந்து அட்டம் பண்ணிட்டானா பண்ணலைன்னு எனக்கு தெரியல. அப்படி யாரும் இருந்துச்சுன்னா கமெண்ட்ல போடுங்க. ஸோ நிறைய பேர் ரூமர் கிளப்புறீங்கன்னு நினைக்கிறேன், அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. ஓகே, அந்த பொண்ணும் சேஃப் தான். எனக்கு இதெல்லாம் வன்மம்லாம் கிடையாதுப்பா. எனக்கு என்னென்னா muthukumaran வின்னர், ரன்னர் வந்து Jacqueline, அதுக்கப்புறம் வேற யாராச்சும் அதுக்கப்புறம் வரட்டும் அப்படிங்கிறத என் மேலே என்னோட ஆசை, அவ்வளோதான். ஓகேவா? ஏன்னா அதுக்கு தான் டிசர்வ்டு. முதல்ல ஃபைனல்ஸ்க்கே டிசர்வ்டு கிடையாது, இருந்தாலும் சொல்கிறேன். pavitra கூட தேர்டு போட்டுக்கலாம், விஷால் ஃபோர்த்து அப்படி போட்டுக்கலாம், இருக்கிற ஆட்களை வச்சு சொல்கிறேன் நான். ஸோ அப்படி இருக்கும்போது ப்ரோ அப்போ மிட்வீக் எவிஷன் கட்டாயம் உண்டு. எனக்கு தெரிஞ்சு நாளைக்கு மேபி நடக்கலாம். அண்ட் ஒன் மோர் திங், இன்னைக்கு பொட்டி படுக்கையெல்லாம் எடுத்துக்கிட்டு எக்ஸ் கனெக்ஷன் எல்லாம் வெளில வந்துடுறாங்க. ஸோ அது நீங்கள் வந்து நாளைக்கு அவங்க வெளில வரதை நீங்கள் பார்க்கலாம். அப்போ தீபக், மஞ்சரி அவங்களாம் வந்து எனக்கு தெரிஞ்சு நாளைக்கு போவாங்கன்னு நினைக்கிறேன், வாய்ப்புகள் இருக்குது. ராணவ், மஞ்சரி இவங்கெல்லாம் ஆமாம் போகிறாங்க அப்படி தான். ஸோ இந்த 3 பேர் தான் பெண்டிங். ஸோ இவங்கெல்லாம் உள்ளே போயிட்டு பாக்கி எல்லாரும் உள்ள வந்துருவாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இவங்க மட்டும் தான் ஃபினாலே டேக்கு இருந்து அந்த மிட் வீக் எவிஷன்லாம் ஒரு அளவு உள்ளே கூட்டு வருவாங்க. வெள்ளிக்கிழமையோட அவங்களும் வெளில வந்துருவாங்க, அவ்வளோதான் முடிஞ்சு. ஏன்னா சனி ஞாயிறுலாம் இருக்க விட மாட்டாங்க. ஸோ அப்படி இருக்க நிலையில soundariya வந்து இந்த ஒரு பொட்டியை எடுக்க முடியாமல், அதாவது நான் வந்து அதுக்கு தான் கரெக்டு அப்படிங்கிற மாதிரி நிரூபிச்ச மாதிரி தான் எனக்கு தெரியுது. ஏன்னா பவித்ரால முடிஞ்சது பாவம். பட் அப்ரிஷியேட் டு that participate, at least அதையாச்சும் பண்ணுச்சே அப்படிங்கிற மாதிரி தான் என் சைட்லேருந்து. ஸோ உங்கள் சைட்லேருந்து என்னங்கிறத கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அண்ட் ப்ரோ, இதுக்கு ஒரு எண்டே இல்லையா, பணம் பட்டி முடியாதா என்ன, எனக்கு புரியலை அப்படிங்கன்னா முடிய போகுது. ஸோ இன்னைக்கு தான் I think ஃபைனல்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் யாரும் பணப்பட்டிக்கு ட்ரை பண்ண மாட்டாங்க. இது வரைக்கும் 2 லட்சம், pavitra 2 லட்சம், 4 லட்சம், 4.5 லட்சம் க்ளோஸ். ஸோ இப்போ if muthukumaran win, வின்னு தான், இப்போலாம் வேலைக்கே கிடையாது. muthukumaran வின் பண்ணிட்டாப்ல. அதில் வந்து 50 லட்சத்தில் இப்போ 4 லட்சம், 4.5 லட்சம் வச்சு. பட் don't worry, already 2 லட்சம் ராயல் என்ஃபீல்டு கிடச்சிச்சு. அதோட வேல்யூவே எனக்கு தெரிஞ்சு 2.75 லட்சம், கிட்டத்தட்ட ஒரு 3 லட்சம், 2.80 போயிட்டுருக்கு ஆன் ரோடு ப்ரைஸ். அப்படிங்கும்போது வந்துட்டு ஒரு 1.5 லட்சம் தானே, அதெல்லாம் ஆடு ஈவெண்ட் அதுன்னு வந்துடும். ஸோ வின்னருக்கு அது பிரச்சனையே கிடையாது, கவலைப்படாதீங்க. என்ன ப்ரோ ப்ரைஸ் மணி குறையுன்னு சொல்லிட்டு அதை சொல்ல முடியாது. ஃபினால் எப்போ அதை கொடுத்தாலும் கொடுக்கலாம், எல்லாமே பிக் பாஸால முடியும் அப்படிங்கிறதான். ஸோ என்ன டெஸ்ட்லாம் பாருங்க. ஆனால் ரொம்ப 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 போராடுறானுங்க குமரனை காலி பண்ணலான்னு சொல்லிட்டு. பட் அது நடக்காது. ஏன்னா is the winner, அது டிசைட் ஆச்சு, மாற்றவே முடியாது. கிட்டத்தட்ட ஃபிஃப்த்து வீக்கில் டிசைட் ஆனதை இப்போ மாற்ற முடியுமா? சண்டைக்கு வந்துருவாங்க. அப்படிங்கும்போது அதெல்லாம் முடியாதியா அப்படின்னு சொல்லி எல்லாம் ரெடியாக இருக்காங்க. ஸோ இறுதி கட்டத்தை நோக்கி biggboss வந்து போயிட்டுருக்கு. அண்ட் உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப thanks. 4K subscribe நான் அச்சீவ் பண்ணிட்டோம். பட் இன்னொன்று இருக்குது, 5K achieve பண்ணணும் இந்த வீக் எண்டுக்குள்ளே. அதான் இதான் முடிஞ்சிச்சு, biggboss முடிஞ்சிட்டு இதுக்குள்ளேயும் 5K achieve பண்ணிட்டேன்னா என்ன சொல்கிறது, ரொம்ப சந்தோஷம். அது உங்களால் மட்டும்தான், உங்களால் மட்டும்தான் சாத்தியம். நீங்கள் இல்லாமல் நான் கிடையாது, நம்ம எல்லாரும் இல்லாமல் குமரன் கிடையாது, குமரன் இல்லாமல் நாம யாரும் கிடையாது அப்படிங்கிறதான். இது ஒரு இது எப்படி சொல்கிறது, யூனிவர்சல் ட்ரூத் அப்படிங்கிறதான். ஸோ அதனால் வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் சொன்ன மாதிரி கமெண்ட்டு, லைக்கு. அண்ட் நெக்ஸ்ட் என்ன நடக்கும் அப்படிங்கிறது உங்களோட ப்ரிடிக்ஷன் எதுவும் இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் போடுங்க. அண்ட் நீங்கள் மாகாப்பா வந்தார், என்ன நடந்துச்சு, இது சுவாரஸ்யமாச்சு சுவாரஸ்யமாங்கிறதுங்கிறத கமெண்ட் செக்ஷனில் ஃபில் பண்ணுங்கள். அண்ட் இன்றைக்கும் அன்ஃபார்ச்சுனேட்லி என்னால் லைவ் வர முடியல. I can't come to live. Maybe நான் ட்ரை பண்ணுறேன். ஸோ இல்லைன்னா மார்னிங் ஓகேவா, ஒரு 10 to 15 minutes வந்து நான் வந்துட்டு போகிறேன். ஏன்னா நம்ம லைவ் வந்தாலே அது டக்குன்னு வந்துட்டு போகிற மாதிரி இல்லை, அதனால தான். ஸோ ஃபினாலே அன்னைக்கே பயப்படாதீங்க. சாட்டர்டே அண்ட் ஃப்ரைடே ஈவினிங்லேருந்து சண்டே நைட்டு வரைக்கும் நான் ஸ்டாப் லைவ் இருக்குது நம்ம சேனலில். பங்கமாக இருக்கும், வர்ஷினிலாம் வருவாங்க. So don't miss it my live. Okay, so stay tuned with keeripulla. So next ஒரு லைவோட சூப்பரான வீடியோட உங்களை மீட் பண்ணுறேன். உங்களோட விடைபெறுவது உங்கள் keeripulla. Tata, bye, see you again.